Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவ வார்த்தை நிறைவேற இடம் கொடுங்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். தியானம். உலகமும் அதன் போக்கும் வெளிப்பார்வைக்கு எப்போதும் கவர்ச்சியானதாகவே காணப்படும். அவை விசுவாசிகளை நயங்காட்டி அழைக்கும். ஆனால் விசுவாசியின் உள்ளத்தில் வாசம் செய்யும் ஆவியானவர் அவன் நடக்க வேண்டிய வழியையும் செல்லக்கூடாத இடத்தையும் அவனுக்கு உணர்த்துகின்றார். சுத்த மனசாட்சியானது அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் சில வேளைகளிலே நிலை தவறி போய்விடுகின்றான். சிலர் தேவ ஆலோசனைகளையும் எச்சரிப்புகளையும் தள்ளிவிட்டு முதல் தடவையாக தங்கள் எண்ணப்படி தங்களை சோதனைக்குட்படுத்தி அதன் பாதகமான பின்விளைவுகளை கண்டடைகின்றார்கள். தேவனுக்கு பிரியமாக நடக்க விரும்புகின்றவர்கள் அந்த சுய தீர்மானத்தினால் வந்த சோதனையை தங்கள் வாழ்வின் நல்ல பாடமாக எடுத்துக்கொண்டு அந்த பொல்லாத வழியை முற்றாக முழுமனதோடு தங்கள் வாழ்விலே அடைத்து விடுகின்றார்கள். இவர்கள் தேவ கிருபையை விருதாவாக்குவதில்லை. தங்கள் குற்றங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகின்றார்கள். ஆனால் வேறு சிலரோ இச்சையினால் இழுப்புண்டு போய் தேவனுக்கு பிரியமான காரியங்களோடு தொடர்புகளை துண்டிக்காமல் அவைகளுக்கும் தங்கள் உள்ளத்திற்கும் பாலம் அமைத்துக் கொள்கின்றார்கள். இவர்கள் தாங்கள் குணப்படும்படி நெருங்கி ஏவும் தேவ கிருபையை போக்கடிக்கின்றார்கள். தங்கள் குற்றங்களை அறிக்கை செய்தாலும் அதை முழுமையாக விட்டுவிடுவதில்லை. எவ்வளவு கற்றாலும் அவற்றை தங்கள் வாழ்விலே பயிற்றுவிப்பதில்லை. ஒருவன் ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால் அப்பொழுது மாமிச இச்சையை நிறைவேற்றாதிருப்பான். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டுமென்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கின்றது. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கின்றார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்தால் ஆவிக்கேற்றபடி நடக்க கடவோம். இவைகளை குறித்து இன்னும் அதிகமாக கலாத்தியருக்கு எழுதின நிரூபத்தின் ஐந்தாம் அதிகாரத்திலே காணலாம். எனவே தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கின்றவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே மிகுந்த கனிகளை கொடுக்கின்றார்கள். ஜெபம் செய்வோம். கிருபையினாலே பலப்படுத்தும் என் பரலோக தந்தையே, இந்த உலகத்தினால் உண்டாகும் அழைப்பினை நான் நிதானித்து அறிந்து அவைகளை நான் பின்பற்றி செல்லாதபடிக்கு எனக்கு பெலன் தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.